வணக்கம். இன்றைக்கு நம்ம ராமநாதன் குருசாமிகள்கிட்ட வந்து sabarimalai யாத்திரை அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். sabarimalai யாத்திரை பொறுத்த வரைக்கும் நாங்களும் பல முறை யாத்திரை போயிருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அது நமக்கு வந்து அந்த இடத்துல போகும்போதே ஒரு உணர்ச்சிகரமான விஷயங்கள் தோணும். அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் அந்த பெருவழி பாதையில் பெருவழி பாதையை நம்ம கடக்கும் போதோ சரி, பெருவழி பாதையை நடக்கும் போதும் சரி, ஏதோ ஒருத்தர் நம்ம கூட வந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எப்போவுமே இருந்துட்டு இருக்கும். அது மனது ரீதியாக உணர முடியும். ஒரு குருநாதராக பார்க்கவரை வந்து நம்ம தென்னங்கண்ணை கொண்டு போகிறவரை நம்ம வணங்குவோம். கன்னி சுவாமிகளை பார்த்தா வணங்குவோம். எல்லா சுவாமிகளுக்குமே ஒரு மரியாதை கொடுப்போம். ஒவ்வொருத்தர் ஒருத்தர் யார் இப்போ யார் நீ யார் நீங்கிறது தெரியாமல் எல்லாருமே சுவாமிகள்னு சொல்லி அவர் அரவணைச்சிட்டு போகிற ஒரு விஷயம் தான் இந்த பெருவழி பாதை. இந்த பெருவழி பாதையில் பல விஷயங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இந்த பெருவழி பாதை, இந்த சிறுவழி பாதை, இந்த யாத்திரை எருமேலியில் தொடங்கி நம்ம ச சன்னிதானம் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை, அதோட சிறப்பம்சங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பேச இருக்கிறோம். நான் வணக்கண்ணே.
சுவாமி சரணம்.
சாமி சாமி. போன எபிசோடில் நம்ம பேசியிருந்தோம்னா மண்டல பூஜை, மகர விளக்கு இந்த விசேஷங்கள் பேசியிருந்தோம். அதை தாண்டி வந்து நம்ம சுவாமியை பற்றின சாஸ்தாக்கும் நம்மளுடைய ஐயப்பர் வந்து எப்படி உருவானாருங்கிற விஷயத்தை பேசியிருந்தோம்.
ஆமாம்
இந்த யாத்திரையை நான் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த மணிகண்டன் புராணம், Ayyappan அப்படிங்கிற ரெண்டு விஷயங்கள் இருக்குது. நம்ம எப்பவுமே நீங்கள் சொல்லியிருந்த போன இதிலே சொல்லியிருந்தீங்க, எபிசோடில் சொல்லியிருந்தீங்க, புராண ரீதியாகவும் சரித்திர ரீதியாகவும் பார்க்கப்படுறது தான் sabarimalai யாத்திரைன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்குண்டான விளக்கங்கள் இந்த இதில் தொடங்கிட்டோம்னா அப்புறம் நம்ம யாத்திரையை பற்றி தொடங்கிடலாம்.
நிச்சயமா. இப்போ புராண ரீதியாக அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மகாசாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரிஹர புத்திரனார் மகிஷியை அழிக்கிறதுக்காக மணிகண்டனா அவதாரம் பண்றார். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஆனால் இந்த சரித்திரத்தையும் அதோட சேர்த்தே சொல்லிட்டாங்க, அதனால சில குழப்பங்கள் இருந்திருக்கு.
இருந்து
இப்போ இந்த பம்பா நதி தீரத்தில் அவர் வந்து குழந்தையா தவழ்ந்துட்டு இருக்கும் பொழுது ராஜசேகர பாண்டியன் அந்த பக்கத்தில், இது வந்து பந்தள ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை என்னன்னா இது வந்து பாண்டிய வம்சம் தான். ஏன்னா இன்னைக்கு இப்போ இப்போ பந்தளம் ப பரம்பரையில் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாருக்கும் பேர் எப்படி வருதுன்னா வர்மான்னு சொல்லிட்டு தான் வரும்.
வருமா? ஆமாம்,
நாராயணவர்மா தம்புரான், ராமவர்மா தம்புரான் இப்படிங்கிற மாதிரி தான் பேர் வரும். ஆனால் இவரோட அப்பா பேர் எப்படி இருக்குன்னா ராஜசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது வந்து மதுரை ஆண்ட பாண்டிய வம்சத்தோட வழியில வந்ததுதான். ஏன் அப்படின்னா இந்த அச்சங்கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில்லையும் இன்னைக்கு அவரோட பேர் வந்து மணிகண்ட முத்தையனார் தான். அதே மாதிரி இங்கே நம்ம சுவாமியோட பேர் மணிகண்ட முத்தையனார் தான்.
சுவாமியோட பேர்
இந்த பாண்டிய வம்சத்துக்கு ஒரு குலதெய்வம் குலதெய்வமா இருந்ததா ஒரு தொகுப்பு இருக்கு. திருநெல்வேலியை சார்ந்த பல பேரோட கதைகள் இந்த அச்ச அச்சங்கோயிலோட தொடர்பு பெற்றிருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது இந்த பாண்டிய வம்சத்திலேருந்து தான் வந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த புராணம். அப்ப எப்படி இந்த பாண்டிய வம்சத்துல அப்படின்னா இந்த ராஜசேகர பாண்டியன் வந்து வேட்டைக்கு போகும்பொழுது அந்த குழந்தைய பார்க்குறார், அந்த குழந்தைய எடுத்து கொண்டு போய் வளர்க்கிறார். அப்ப அந்த குழந்தைக்கு கழுத்துல மணி மாலை, ஒரு நவரத்ன மணி மாலை இருந்ததுனால மணிகண்டன் அப்படின்னு பேரு.
பேர்
அதையும் நம்ம எப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா கழுத்துல மணி இருந்தது அப்படிங்கிறனால மணின்னு சொல்றோம். மணி இல்ல, சிவபெருமான் வந்து அந்த குழந்தையை ஆசீர்வதிச்சு அந்த குழந்தை கழுத்துல நவரத்ன மணிமாலை இருந்ததுனால மணிகண்டன் அப்படின்னு சொல்லி பேரு. அப்படி அந்த மணிகண்டனை வளர்க்கும் பொழுது அவர் இளம் வயதிலிருந்தே அந்த ஒரு தேஜஸோட வளர்றாரு.
எல்லாரும் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல கற்றுக்கக்கூடிய கலைகளை வந்து இவர் வந்து ரெண்டு நாள் மூணு நாள்லயே கற்று முடிக்கிறார் குரு கிட்ட.
கற்றுக்கிறார்.
இவரோட தேஜஸை பார்த்து அந்த குருவே ஆச்சரியப்பட்டு போகும்பொழுது அவரோட குருவுக்கு மட்டும் தெரியுது இவர் வந்து ஒரு தெய்வ ஆவிர்வாவம் இருக்கக்கூடிய குழந்தை அப்படின்னு தெரியுது. ஆனால் குரு கிட்ட வந்து இதை நீங்க வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குருவோட பிள்ளைக்கும் ஒரு பேசும் இதை கொடுக்குறாரு அவரு. அப்படி இருக்கும்பொழுது அந்த ராஜசேகர பாண்டியனோட அந்த, ஏன்னா இந்த ராஜா பேரு ராஜசேகர பாண்டியன், அந்த ராணி பேரு கோப்பெருந்தேவி. இது ரெண்டுமே தமிழ் பெயர்கள் தான், தமிழ் வம்சத்திலிருந்து வந்த பெயர்கள் தான்.
தமிழ் பேர்
ராஜசேகர பாண்டியன், கோப்பெருந்தேவி.
கோபுரந்தேவி, ராஜராஜன்,
அவரோட தம்பி பேரு ராஜராஜன், மணிகண்டனோட தான். அவருக்கு அவர் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அந்த ராணிக்கு குழந்தையே பிறகுது.
குழந்தை பேர்.
அந்த அவர் பேரு ராஜராஜன். இது எல்லாமே தமிழ் பின்புலத்துல வந்த பெயர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது பின்னர் இந்த மகிழ்ச்சியை சம்ஹரிக்கணும் அப்படிங்கிற நேரம் வரும்பொழுது அந்த தலைவலி, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கோப்பெருந்தேவி தாயார் வந்து தலைவலி வந்த மாதிரி சொல்லும் பொழுது அது அவருக்கு தெரியும் அப்படின்னாலும் அந்த தாயோட சொல்ல தட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வனமேகி போறார். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ராமாபிரானோட புள்ள தானே இவர். மகிழ்ச்சியை ராமாபிரான் எப்படி அப்பாவோட சொல்லுக்காக போனாரோ அந்த அளவுக்கு தாயோட சொல்ல தட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வனமேகி போகிறார்.
ஆமாம்,
அப்படி வனமேகி போகும்பொழுதுதான் இந்த அச்சன்கோயில், தென்காசி இந்த வழியெல்லாம் போகிறது. அதனால இது மதுரையிலேருந்து தான் நடந்திருக்கணும் அப்படிங்கிறது ஒரு புராண கணிப்பு. அப்படி வனத்தை நோக்கி போகும்பொழுது முதல்ல வரக்கூடியது தான் இந்த எருமேலி. இதை கொஞ்சம் நீங்கள் தெளிவாக கவனிச்சுட்டு வரணும். ஏன்னா இந்த பெரிய பாதைக்கு என்ன ஒரு விசேஷம் மகத்துவம் அப்படின்னா, ஏன் பெரிய பாதையில் sabarimalai க்கு போகிறது மகத்துவம் அப்படின்னா, புராண மகத்துவமும் பெரிய பாதைக்கு உண்டு, சரித்திர மகத்துவமும் உண்டு.
உண்டு.
நான் பின்னாடி சரித்திரத்தை சொல்லும்போது இது ரெண்டுத்தையும் கோர்ப்பேன், கார்லேட் பண்ணுவேன். அப்போ திரும்பி நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி முதல்ல இவர் வரக்கூடிய இடம் எருமை கொல்லி அப்படின்னு தமிழ்ல பேரு, அதுதான் எருமேலி அப்படின்னு மாறி இருக்கு.
எருமேலி
இதுக்கு புராண பேர் வந்து மகிஷி மாரிகா வனம் அப்படின்னு பேரு. மகிஷியை மறிக்கப்பட்ட வனம், அதுதான் மகிஷி மாரிகா வனம்.
வனம்.
அப்படி இந்த எருமை கொல்லிக்கு வரும்பொழுது மகிஷியை அழிக்கிறதுக்காக இவர் வந்து இந்த எருமை கொல்லிக்கு வர்றாரு. அப்படி வரும்பொழுது தேவர்கள் எல்லாரையும் இவரை வரவே வரவேற்கிறாங்க. தேவர்கள் எல்லாம் இந்த மணிகண்ட மூர்த்தியை வரவேற்று இவர் வந்து பரபிரம்ம ஸ்வரூபம் அப்படிங்கிறத இவருக்கே உணர்த்தி காந்தமலையில இவரை வச்சு பூஜைகள் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம பொன்னம்பலமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய காந்தமலை, அங்க வந்து இவரை ரத்ன சிம்மாசனத்துல அமர்த்தி வச்சு பூஜைகள் பண்றாங்க.
ஆமாம், காந்தமலையில்
இந்த காந்தமலை அப்படிங்கிறது தான் சாஸ்தா வந்து எப்பொழுதுமே நித்தியவாசம் பண்ணக்கூடிய இடம். பத்து கைகளோட பூரணா புஷ்கலா சமேதராக சாஸ்தா நித்தியவாசம் பண்ணக்கூடிய இடம் காந்தமலை. அந்த இடத்துக்கு வந்து தேஜோவதி பட்டணம் அப்படின்னு பேரு காந்தமலைக்கு. பொன்னம்பலமேடுன்னு நம்ம சொல்ற இடத்துக்கு தேஜோவதி பட்டணம் அப்படின்னு பேரு.
தேஜமேடு
அங்க ரத்ன சிம்மாசனத்துல பத்து கைகளோட சாஸ்தா பூரணா புஷ்கலா சமேதராக சமஸ்த பரிவாரங்களும் சூழ எப்பொழுதுமே நித்தியமா இருந்துட்டே இருக்கார். அவரோட சாநித்தியம் இந்த sabarimalai யை நோக்கி வர்றது. அப்படி அந்த காந்தமலையில வச்சு பூஜை பண்றாங்க. அப்புறம் மகிஷியை வதம் பண்ற நேரம் வரும்பொழுது இவர் இந்த எருமை கொல்லிக்கு வருகிறார் மகிஷியை வதம் பண்ண. அப்ப இவருக்கு துணையாக சிவபெருமான் வாபுரன் அப்படிங்கிற தன்னுடைய பரிவார கணத்தை அனுப்புறார் எருமேலிக்கு. அந்த வாபுரன் வந்ததுனால அந்த இடத்துக்கு பெயர் வந்து வாபுர கோட்டம் அப்படின்னு பேரு.
வாவர்
அந்த வாபுரன் தான் இன்னைக்கு நம்ம மருவி வாவர் அப்படின்னு மாத்திட்டோம்.
வாவர்
இல்லை எப்படி எந்த விதத்துல வாவர் வந்தது அப்படிங்கிறதே தெரியல.
தெரியல.
வாபுரன் அப்படிங்கிற சிவகணத்தை துணைக்கு அனுப்பி வைக்கிறாரு வாபுரனை. இன்னைக்கும் நீங்க எருமேலி போகும்பொழுது அந்த வாபுரனை தொழுது அவருடைய உத்தரவை பெற்று தான் பெரிய பாதையில நடக்கணும். அவர் அனுகிரகம் இருந்தால் தான் பெரிய பாதையில எந்த விதமான விக்னமும் இல்லாம நம்மளால நடக்க முடியும். அப்படி அந்த வாபுரனோட துணையோட சுவாமி மகிஷியை வதம் பண்றதுக்காக போறார். அப்படி போகும்பொழுது இந்த எருமை கொல்லியில மகிஷி தட்டுப்படுறா. சுவாமிக்கும் மகிஷிக்கும் பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. இந்த யுத்தம் வந்து பதினெட்டு நாட்களுக்கு நடந்திருக்கு.
இந்த இங்க யுத்தம் போட்டு அதுக்கப்புறம் மேல தேவலோகத்துல போய் பகவான் மகிஷியோட யுத்தம் பண்றார். இப்படி இந்த யுத்தம் அப்படிங்கிறது எப்படி நடக்கிறது அப்படின்னா, சிம்ம வாகனத்துல வந்து யுத்தம் பண்றார். சிம்ஹாரூட சாஸ்தா அப்படின்னு பேரு.
ம்.
தேவியோட அனுகிரகத்தோட சிம்ம வாகனத்துல வந்து சுவாமி யுத்தம் பண்றார். அதுதான் ஒரு தியான ஸ்லோகம் கூட சொல்லுவோம். தேஜோ மண்டல மத்தியகம் திருநயனம் திவ்யாபரணங்கிருதம் தேவம் புஷ்ப சுரேஷ கார்மோலசன் மாணிக்ய பாத்ராபயம் பிப்ராணாம் கரமங்கஜை மத ஸ்கந்தாதிரோடம் விபும் சாஸ்தாரம் சரணம் பதாமி திரைலோக்கிய சம்மோகனம் அப்படின்னு. அதாவது தேஜோ மண்டல மத்தியகம், ஒளி பொருந்திய மண்டலத்துக்கு நடுவுல சுவாமி இருக்கார். தேஜோ மண்டல மத்தியகம் திரிநயனம், மூன்று கண்களை உடையவர்.
ட்ரெயின்.
திவ்யாபர திவ்ய ஆபராலங்கிருதம், திவ்யமான ஆபரணங்கள் அணிஞ்சிருக்கார். மாணிக்க புஷ்ப சுரேஷ கார்முகலசன், அதாவது ஆஹ் மாணிக்க பாத்திரத்தோட இருக்காராம் சுவாமி. புஷ்ப புஷ்பசரேஷு அப்படின்னா புஷ்பத்தால் ஆன சரம், அதாவது புஷ்பத்தால் ஆன வில்ல வச்சிருக்கார்.
இல்லை வச்சு.
கார்முகலசன் கரும்பு வில் வச்சிருக்கார். புஷ்பத்தால் ஆன சரமும் அம்பும் கரும்பு வில்லு வச்சிருக்காரு. யார் வச்சிருக்காங்கன்னா லலிதை தான் வச்சிருப்பா, லலிதா திரிபுர சுந்தரி. சுவாமி வந்து லலிதா திரிபுர சுந்தரியோட ஸ்வரூபம். அதை தான் இந்த தியான ஸ்லோகம் காமிக்கிறது. புஷ்ப சரேஷு கார்முகலசன் மாணிக்க பாத்ராபயம், கையில மாணிக்க பாத்திரம் வச்சிருக்காரு. இதுவும் அம்பாள் தான் வச்சிருப்பா. அந்த அம்பாளோட பிரத்யக்ஷ ஸ்வரூபம் சுவாமி. அப்படி சிம்மத்துல போய் மகிஷி கூட யுத்தம் பண்றார். அடுத்து யானையில போய் யுத்தம் பண்றார், குதிரையில போய் யுத்தம் பண்றார். ஆனா இந்த மகிஷியோட ஒரு வரம் என்ன அப்படின்னா, நீங்க மகிஷியை வெட்ட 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 அவரோட ஒவ்வொரு சொத்து சொட்டு ரத்தத்துல இருந்து ஒவ்வொரு மகிஷி வந்துட்டே இருப்பா. அவளோட ஒவ்வொரு ரோம மயிர்கால்கள்ல இருந்து ஒவ்வொரு மகிஷி வந்துட்டே இருப்பா. இப்படி இந்த மகிஷ படம் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு வந்து தேவர்கள் படையை வச்சு ஒரு சண்டை போடுறாரு. இந்த தேவர்கள் படை வந்து சோர்ந்து போயிடுறா. அப்பயும் சிவபெருமான் தன்னோட பிள்ளைக்கு உதவி பண்ணணும்னு தன்னோட தொடைய ஒரு தட்டு தட்டுறார். அந்த தொடையில இருந்து ஒரு ஆவேசமூர்த்தி வெளியில வர்றார். அவர் தான் கருப்பன்.
ம்.
இந்த கருப்பன் போயிட்டு அவர் ஒரு ஆள் அந்த மகிஷப்படை எல்லாத்தையும் ஒழிச்சிடுறார். அப்படிதான் கருப்பன் வந்து சுவாமிக்கு யுத்தத்தில் உதவி பண்றது. இந்த கருப்பனோட உதவியோடும் வாவரனுடைய உதவியோடும் மகிஷியை ஜெயிச்சு கடைசியில் ஆனால் மகிஷியை வந்து அழிக்கவே முடியல அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது அந்த பதினெட்டாவது நாள்ல சுவாமி என்ன பண்றாரு அப்படின்னா, மகிஷியை வந்து நம்ம வெட்டியோ ஆஹ் அவ அங்கத்தை ஹீனம் பண்ணி அவளை வந்து கொல்ல முடியாது, அவ மூச்சை நிப்பாட்டி தான் கொல்லணும் அப்படின்னு மகிஷியை மேலேருந்து கீழே தள்ளி அப்படி மகிஷி வந்து விழுந்த இடம் தான் அழுதா அழுதா நதி.
ஆமாம். அழுதா.
அந்த அழுதா நதியில மகிஷிக்கு மேல நடனம் ஆடுறார், நர்த்தனம் பண்றார், ருத்ர தாண்டவம் ஆடுறார். இந்த மணிகண்டன் ஆடக்கூடிய அவ எவ்வளவு குடுப்பினை பெற்றவளா இருந்தா பகவானோட பாததூளி வந்து மகிஷி மேல படுறது.
பாடுறது.
நம்ம யாருக்குமே கிடைக்கல இப்படி ஒரு பாக்கியம். எப்பேற்பட்ட முனிவர்களும் ரிஷிகளுக்கும் யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் மகிஷிக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் அவளை வந்து அடுத்து மாளிகைபுரத்தம்மனா மாத்துறது. அப்படி அந்த பாததூளிகள் பட்டு பகவான் ருத்ர தாண்டவம் ஆடி இதை பார்க்கறதுக்கு சிவபெருமான் வர்றார், நந்திகேஸ்வரர் வர்றார், எல்லா கணங்களும் வர்றார். சிவபெருமான் நந்தியை கட்டி போட்ட இடம் காலகட்டி கிடையாது கிடையாது இல்ல நந்தியை கட்டி போட்ட இடம் கிடையாது.
காலகட்டி.
ஏன்னா நந்திகேஸ்வரர் அப்படிங்கிறது சும்மா சாதாரண காளமாடு கிடையாது கட்டி போடுறதுக்கு. அவர் வந்து சிவகணம்.
ஆமாம், சிவனம்.
அந்த இடத்துக்கு நந்திகேஸ்வரரோட சாநித்தியம் உண்டு. அந்த காலகட்டி அப்படிங்கிற இடத்துக்கு நந்திகேஸ்வரர் வந்து சாஸ்தா மேல சாஸ்திரு ஸ்தவராஜ ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரமே பண்ணியிருக்கார்.
சாஸ்தாவோட ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் தலைமையான ஸ்தோத்திரம் இதான். ஸ்தவராஜம் அப்படின்னா ராஜன்னு பேரு. அதாவது ஸ்தவம் அப்படின்னா ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் தலைமைன்னு பேரு.
ராஜன்.
நந்திகேஸ்வரர் பண்ணது இது சாஸ்திரு ஸ்தவராஜ ஸ்தோத்திரம். அதுலதான் பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷர்ஷ மகாபாகு சாஸ்திரதீப நமோனவாங்கிற ஸ்லோகமே அதுலதான் வர்றது.
ஓ, புரியுது.
அது வந்ததே நந்திகேஸ்வரர்னாலதான். அப்பேற்பட்ட ஞானம் இருக்கிற நந்திகேஸ்வரர் வந்து கட்டி போடுற காலமாடு கிடையாது.
<laughs>
அதை அப்படி திரித்து சொல்லிவிட்டார்கள். அது அப்படி கிடையாது. அதுக்கு ஏன் காரணம் வந்து புராணத்துல இருக்கு.
புராணங்கள்.
காலகட்டின்னு பேர் வந்தது காரணம். அப்ப அங்க நந்திகேஸ்வரர் வரார், சிவபெருமான் வரார், எல்லாரும் வந்து சுவாமியோட நர்த்தனத்தை பார்க்கறான். அப்படி பார்க்கும் பொழுது சுவாமி வந்து மகிஷியை வதம் பண்ணி மோட்சம் கொடுத்து திரும்பி லீலாவதியா மாறுறா மகிஷி. இதுவும் என்ன இருக்கு அப்படின்னா சுவாமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஆசைப்பட்டா அப்படின்னு. இந்த லீலாவதி அப்படிங்கிறவ யாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம் பழைய எபிசோட்ல, லக்ஷ்மி துர்கா லட்சுமி சரஸ்வதியோட சேர்ந்த ஸ்வரூபம்.
தத்திரையர்கிட்ட சேர்ந்தது.
துர்கா லட்சுமி சரஸ்வதி வந்து சுவாமியை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
முடியாது.
எல்லாருக்கும் ஏற்கனவே இப்ப பதி இருக்கா, பிரம்மா இருக்கார், விஷ்ணு இருக்கார், சிவன் இருக்கார்.
இது இருக்கும். விஷ்ணு
அப்படி இருக்கும்போது இந்த லீலாவதிட்ட சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, என் சந்நிதிக்கு பக்கத்துலேயே உனக்கு நான் இடம் கொடுக்குறேன், நீ என்னைக்கும் என்னோட தாய் ஸ்தானத்துல அந்த இடத்துல இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுன்னு சொல்றாரு. அதை நம்ம வந்து இப்படி மாத்தி வச்சிடோம்.
மற்ற
தாய் ஸ்தானம் அப்படின்னு ஒரு சொன்னதை இந்த மாதிரி நம்ம வந்து மாத்திட்டோம். அவர் ஒரு காலத்துலயும் அப்படி சொல்லவே இல்லை. ஏன்னா கலியுகத்துல அவர் பிரம்மச்சாரி, இதுல வந்து மாற்றுகிறதே கிடையாது. கலியுகத்துல சாஸ்தா வந்து மணிகண்டனா பிரம்மச்சாரியா தர்மசாஸ்தாவா sabarimalai யில உட்காந்துருக்காரு. தர்மத்தை பரிபாலனம் பண்றது, தர்மத்திய தர்மஸ்ய சாசனம் கரோதி இது தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்றா போல தர்மசாஸ்தாவா உட்காந்துருக்காரு. அப்படி இந்த அழுதா நதியில மகிஷிக்கு மோட்சம் கொடுத்து அவளை லீலாவதியா மாத்தி மஞ்சமாதாவா என் சந்நிதிக்கு பதிலா உனக்கு நான் இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மோட்சத்துக்கு போயிடுறா.
பக்கத்தில்
அதுக்கப்புறம் கரிமலை கடந்து கீழே பெரியானோட்டம் வந்து இந்த பம்பா நதியில இந்த இந்த யுத்தத்துல ஜெயிச்ச சந்தோஷத்தை எல்லாரும் கொண்டாடுறா. தேவர்கள் சுவாமி எல்லாரும் கொண்டாடி சுவாமி வந்து விருந்து கொடுக்குறாரு தேவர்களுக்கெல்லாம். அதனாலதான் இன்னைக்கு நம்ம பம்பால சதி பண்ணக்கூடிய வழக்கம் இந்த பெரியானவட்டத்துல.
ம்
அப்ப பம்பான்னு சொல்லக்கூடியது பெரியானவட்டம் தான். இப்ப இருக்கிற பம்பா கன்னிமூல கணபதி கோயில் கிடையாது.
கண்ணுக்கு கிடையாது.
இப்போ ரோடு போட்டதுக்கு அப்புறம் வந்ததுதான் இது. அந்த இடத்துல விருந்து கொடுத்து அதுக்கப்புறம் சுவாமி வந்து திரும்பி பொன்னம்பலமேட்டில் இருக்கார். அதுக்கப்புறம் தன்னோட தாய்க்கு புலிப்பால் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக புலிக்கூட்டத்தோட மீண்டும் ராஜசேகர பாண்டியனோட அரண்மனைக்கு வர்றார். வந்ததும் அவர் யாருங்கிற உண்மை எல்லாமே தெரிய வர்றது. அப்ப சுவாமி வந்து ராஜசேகர பாண்டியனுக்கு உபதேசம் கொடுக்குறார். அப்ப சுவாமி கொடுத்த உபதேசம் பூதநாத கீதை அப்படின்னு பேரு. எப்படி கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு ஒரு கீதோபதேசம் கொடுத்தாரோ அந்த மாதிரி சுவாமி வந்து ராஜசேகர பாண்டியன் வந்து நீ என்னை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறார். நீ போனா என்னோட வாழ்க்கையே சூன்யமாயிடும். ஏன்னா பன்னெண்டு வருஷம் சுவாமியோடயே இருந்திருக்காரே, அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்?
அது ஏற்க கிடைக்கும்.
கோபிகைகள்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து மதுராவை நோக்கி போகும்பொழுது அவ்வளோ அழுதாலாம், இனிமேல் இந்த கிருஷ்ணன் திரும்ப வரமாட்டான், அவன் போயிட்டானா, ஏன்னா இது வந்து கிராமம், இப்போ அவன் அடுத்து துவாரகை மதுராவை நோக்கி போறான், அது வந்து பட்டணம், அங்க போயிட்டானா அங்க இருக்கிற பெண்களை பார்த்தா இங்க வரமாட்டான் அப்படின்னு சொல்லி அழுதாலாம்.
வரமாட்டான்.
ஆனா வாஸ்தவமாவே அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. எப்ப மதுராவுக்கும் துவாரகைக்கும் போனாரோ அதுக்கப்புறம் அவர் திரும்பி வரவே கிடையாது நந்தபுரிக்கும்.
போனாலும் அதுக்கப்புறம் வரல. அந்த புரியுது.
அந்த மாதிரி ராஜசேகர பாண்டியன் வந்து அந்த பன்னெண்டு வருஷம் சுவாமியோட சேர்ந்து இருந்ததுனால இந்த தெய்வ சைதன்யம் நம்மளை விட்டு போறதே அப்படிங்கிற கவலை அவருக்கு. அழறார், மண்ணாடுறார், நீ போகப்படாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. அப்ப சுவாமி வந்து அவருக்கு ஞானம் ஏற்படுறதுக்காக பூதநாத கீதை அப்படின்னு சொல்லக்கூடிய கீதையை உபதேசிக்கிறார். இது வந்து இன்னைக்கும் பூதநாத உபாக்கியானத்துல ஒரு பகுதியா இருக்கு இந்த பூதநாத கீதை. இந்த பூதநாத கீதையில கிட்டத்தட்ட நாற்பது ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த பூதநாத கீதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுவாமி வந்து தன்னோட சரத்தை எய்யறார். இந்த சரம் எந்த இடத்துல போய் விழுறதோ அங்க நீ எனக்கு கோயில் கட்டு, அங்க நான் உனக்கு அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி போயிடுறார். அதோட அதோட போயிடுறார்.
அதோட பேரார்
அதுக்கப்புறம் திரும்பி ராஜசேகர பாண்டியன் பித்து பிடித்தவர் போல இருக்கார். அப்ப அகஸ்திய மகரிஷி வர்றார். வந்து அவர் மீண்டும் ராஜசேகர பாண்டியனுக்கு உபதேசிச்சு அவரை கூட்டின்னு போறார். வா, சரம் எங்க போச்சுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அந்த சரம் போய் விழுந்த இடம் தான் சரங்குத்தி. அந்த சரங்குத்திக்கு பக்கத்துல சுவாமிக்கு கோயில் அமைக்கணும் அப்படின்னு அகஸ்திய மாமுனி சொல்லி அந்த இடத்துல கோயில் அமைச்சு பதினெட்டு படிகளோட கோயில் அமைச்சு பரசுராம மகரிஷி வந்து அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றான்.
கும்பாபிஷேகம் பண்றார்.
ராஜசேகர பாண்டியன் எல்லார் முன்னிலையும் கும்பாபிஷேகம் பண்றது. அப்பதான் சுவாமி வந்து தன்னை பார்க்க வரணும் அப்படின்னா என்னென்ன நியமங்களை விதிமுறைகளை அனுஷ்டிச்சு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
விதிமுறைகள்
அப்ப சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நான் தவத்துல உட்காந்துருக்கேன். இதெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த இடத்துல நான் தவத்துல உட்காந்துருக்கேன், அதனால இங்கே என்னை வந்து பூஜை பண்றேன்னு மற்ற இடத்துல இருக்கிற சங்கல்பம் மாதிரி இங்கே எனக்கு பூஜை பண்ணக்கூடாது. வருடத்துல ஐந்து நாட்கள் மகர சங்கிரம காலம், அதுதான் sabarimalai யில உற்சவமே. மகர விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவம் தான் sabarimalai யில உற்சவம்.
sabarimala
அந்த ஐந்து நாட்கள் மகர சங்கிரம காலத்துல நான் எப்பொழுதுமே பொன்னம்பலமேட்டுல நித்தியவாசியா இருக்கேன். தேஜாவதி பட்டணத்துல பொன்னம்பலமேட்டுல நான் எப்பொழுதுமே நித்தியவாசியா இருப்பேன். இந்த ஐந்து நாட்கள் என்னுடைய சாநித்தியம் பொன்னம்பலமேட்டுல இருந்து sabarimalai க்கு வரும். இந்த ஐந்து நாட்கள் sabarimalai நட திறந்து எனக்கு பூஜை பண்ணணும். இந்த ஐந்து நாட்கள்ல எரிமேலி வந்து என்னுடைய பரிவாரமான வாபுரனை தொழுது வாபுரனோட அனுகிரகத்தோட வாபுரன்ட்ட உத்தரவு பெற்று காலகட்டியில வந்து சிவபெருமானையும் நந்திகேஸ்வரரையும் வணங்கி, அழுதையில வந்து லீலாவதியை வணங்கி, அதுக்கப்புறம் கரிமலையில கருப்பன் பகவதியோட சாநித்தியம் இருக்கு.
பதினஞ்சு ஆமாம்
அந்த கருப்பனையும் பகவதியும் கரிமலையில வணங்கி பெரியான வட்டம் வந்து, அந்த பெரியான வட்டம் அப்படிங்கிறது மதங்கமா முனிவர் அப்படிங்கக்கூடிய மகரிஷி வந்து குடில் அமைத்து பூஜை பூஜைகள் செய்த இடம். ரொம்ப ஆஹ் அதாவது கைலாயத்துக்கு ஒப்பான இடம் பெரியான வட்டம், கங்கைக்கு ஒப்பான நதி பம்பா.
பம்பா.
இந்த பெரியான வட்டத்துல சொல்ற வாக்குகள், சொல்ற பூ பண்ற பூஜைகள் இது எல்லாமே அப்படியே பிரத்யேகமாகும். நானே நிறையா வந்து உணர்ந்திருக்கேன். பெரியான வட்டத்துல ஒண்ணு சொன்னோம் அப்படின்னா அது வந்து அப்படியே நடக்கும்.
நடக்கும்.
அப்பேற்பட்ட ஒரு வாக்கு விசேஷம் பெரியான வட்டத்துக்கும் கரிமலை உச்சிக்கும் உண்டு. அந்த காலத்துல வந்து பெரிய பெரிய குருசுவாமிகள்லாம் கரிமலை ஏறும்போது எதுவும் பேச மாட்டாங்க. ஏன்னா கரிமலை ஏறும்போது யாரையும் எதுவும் சொல்லிடக்கூடாது, திட்டிடக்கூடாது, அப்படியே பழிச்சிடும் அப்படின்னு. கரிமலை அப்படிங்கிறது கைலாயத்துக்கு ஒப்பான மலை, இந்த பெரியான வட்டம் அப்படிங்கிறது இந்த பம்பா நதி தீரம் அப்படிங்கிறது கங்கைக்கு ஒப்பான இடம். எது சொன்னாலும் அப்படியே பிரதீட்சமா நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு சாநித்தியமான இடம். அதனாலதான் பெரியான வட்டத்துல இயன்றளவு பூஜைகளை பண்ணி அன்னதானம் போடுறது. அப்படி அந்த பெரியான வட்டத்துல பம்பா நதியில ஸ்நானம் பண்ணி அன்னதானம் பண்ணி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் என்னை பார்க்கறதுக்கு வந்து என்னோட மகரஜோதி தரிசனத்தை கண்டு திருவாபரண தரிசனத்தையும் பார்க்குறவாளுக்கு இந்த பிறவியில் அனைத்து விதமான சுகங்களையும் கொடுத்து முக்தியும் கொடுக்குறேன் அப்படின்னு சுவாமி சொல்றாரு. அப்படி இருக்கிறதுக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவரே சொல்றாரு. என்னை பார்க்க வருபவர்கள் இந்த தத்துவமசி அப்படிங்கிற தத்துவத்தை உணரணும். இந்த தத்துவமசி அப்படிங்கிறதான் sabarimalai யோட பின்புலமே. தத் துவம் அசி, நீயே அந்த பேருண்மை, அதாவது நீ நான் தான் அப்படிங்கிறது தான் தத்துவமசியோட அர்த்தம்.
எஸ்சி
அப்ப இது வந்து சந்தோக்கிய உபநிஷத்துல வருது, சாமவேதத்துல. அப்ப இந்த தத்துவமசி அப்படிங்கிறதுல சொல்றா போல ஒவ்வொரு மனிதனும் அவனே வந்து அந்த உண்மை நிலைக்கு மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விரதத்தை நான் ஏற்படுத்துறேன். அப்ப என்னை பார்க்க வருபவர்கள் என்னை போல பிரம்மச்சரிய விரதம் இருக்க வேண்டும். ஒரு மண்டல காலம் பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். இந்த பிரம்மச்சரிய விரதத்துக்கு எட்டு விதமான ரூல்ஸ் அவர் சொல்றார். அதாவது பெண்களோட பேசக்கூடாது, பெண்களோடு சேரக்கூடாது, பெண்களை தொடணும்னு நினைக்கக்கூடாது, பெண்களோட சிரிச்சு பேசணும்னு நினைக்கக்கூடாது, பெண்களோட புணரணும்னு நினைக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் முதல் விஷயம் என்ன சொல்றேன்னா பெண்களை பார்க்கவே கூடாது.
பார்க்கக்கூடாது.
இது ஒண்ணு நீங்க கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மற்ற எல்லாமே சரியாயிடும்.
எல்லாமே
பெண்களை பார்க்கும் பொழுதுதான் அடுத்து பெண்களோட பேசணும், இப்படி எல்லா விதமான எண்ணங்களும் தோன்றும். பெண்களை பார்க்கவே கூடாது அப்படிங்கிறத முதல் ரூலாவே வைக்கிறார். அதனாலதான் அந்த காலத்துலயும் விரதம் இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. அப்பெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மண்டபம் இல்லை ஒரு குடில் அந்த மாதிரி இருக்கும். மாலை போட்டுருக்கிறவங்க எல்லாரும் அங்க தங்கியிருப்பாங்க.
அங்கே இருப்பா, தங்கியிருப்பான்.
இப்போ நம்ம வேலை நிமித்தமா இந்த காலத்துல மாறும்பொழுது அப்படி இருக்க முடியல. ஸோ நம்மளால முழுக்க முழுக்க அதை அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னாலும் அதை நம்ம அதாவது மானச வாக் கர்மா இந்த த்ரீ இந்திரியங்களாலையும் பிரம்மச்சரியத்தை அடையறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதுதான் திரிகுண சுத்தி அப்படிங்கிறது.
திருக்கி.
மனசாலையும் வாக்காலையும் கர்மா செயலாலையும் பிரம்மச்சரியத்தை அச்சீவ் பண்றதுக்கு நம்மளால என்னென்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும். மீதி இருக்கக்கூடிய எல்லா விரத நியமங்களுமே இதை அனுசரிச்சது தான். செருப்பு போடக்கூடாது, வெங்காயம் சாப்பிடக்கூடாது, பூண்டு சாப்பிடக்கூடாது, வெளியில போகக்கூடாது, வரக்கூடாது, எல்லாமே வந்து இந்த பிரம்மச்சரியத்தை அனுசரிச்சது தான். இப்படி நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல காலம் பிரம்மச்சரிய விரதம் இருந்து என்னப்ப இந்த நான் சொன்ன வழியில யார் என்னை வந்து பார்க்கிறார்களோ இவர்களுக்கு தான் எல்லாத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி sabarimalai யில சுவாமி வந்து தர்மசாஸ்தாவா இருக்கார். அவரே சொன்னது இந்த மகர காலத்துல மட்டும்தான் எனக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது. அதனாலதான் sabarimalai யில இப்படி இருக்குது. இது இதிகாச புராணம். அப்ப இந்த sabarimalai கோயில் நிர்மாணிக்கப்படும் பொழுதே இந்த ராஜசேகர பாண்டியன் வந்து ஈசான்ய மூலையில நின்று சுவாமி சேவிக்கிறார். அப்படி சேவிக்க கூடாது. அப்படி சேவிச்சதுனால சுவாமியோட அசரீரியா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கோயில் வந்து பல முறை ஆஹ் தாக்குதலுக்கு தீக்காயங்களுக்கு உட்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ
திரும்பி திரும்பி புனருத்தாரணம் பண்றது பண்ற மாதிரி வரும். ஆனா அதனால கவலைப்பட வேண்டாம், இந்த கோயிலோட சாநித்தியம் எந்த வகையிலையும் குறையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி ஏற்பட்டதுதான் சரித்திரம். இப்ப இந்த சரித்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சுமார் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி உதயணன் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்ளைக்காரன். இது சரித்திரம். இப்ப நான் இப்ப நம்ம இதிகாச புராணம் முடிஞ்சு போச்சு. இந்த சரித்திரத்துக்கு ப்ரூஃப் இருக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு.
சார், ப்ரூஃப் இருக்கு.
உதயணன் அப்படிங்கிற கொள்ளைக்காரன் கரிமலை வந்து அடர்ந்தவனம். இப்போ வரைக்குமே கரிமலை வந்து நல்லா ஃபாரஸ்ட், பெரியார் டைகரஸோட திக்கான ஃபாரஸ்ட்.
ஆமாம்,
இந்த கரிமலை உச்சியில கோட்டை கட்டிட்டு அங்கேருந்து வந்து கேரளால இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்கள்லையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்கான். அப்படி இந்த உதயணன் கொள்ளையடிச்சிட்டு போகும்பொழுது இவன் பந்தளத்துல வந்து கொள்ளையடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இந்த பந்தளம் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அப்படின்னா, மதுரையை ஆண்டிய ஆண்ட பாண்டிய மன்னர்கள் வந்து ஆஹ் மதுரையில இந்த நவாபாட்சி இதெல்லாம் வரும்பொழுது இவங்கெல்லாம் வரும்பொழுது அங்கேருந்து தப்பித்து இதுக்கு போறாங்க, கேரளத்துக்கு போறாங்க.
கேரளா போகணும்.
அப்ப திருவனந்தபுரம் மகாராஜாவை பார்த்து எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவர்கள் அந்த பந்தளம் அப்படிங்கிற இடத்த கொடுத்து அங்க நீங்க ஆட்சி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இந்த பந்தளம் அப்படிங்கிற பேர் எதுலேருந்து வந்துன்னா, ஆக்சுவலி ஒரு நேம் வந்து பத்ம தலபுரம். மேலேருந்து பார்க்கும்பொழுது ஒரு தாமரை விரிஞ்ச மாதிரி இருக்குமா, பத்ம தலம் அப்படின்னு பேரு.
ஓ,
அந்த பத்ம தலபுரம் அப்படிங்கிறது தான் காலப்போக்கில் பந்தளம் அப்படின்னு மாறிவிடுச்சு.
மாறிடுச்சு.
அப்ப அந்த பந்தளத்துல இந்த பாண்டியர்கள் போய் ஆட்சி பண்றாங்க. அதனாலதான் அந்த பாண்டிய வம்சம் இந்த பந்தளத்துக்கு டிவியேட் ஆகுது. இப்படி இப்படி டிவியேட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்ததுதான் மணிகண்டனோட புராணம், ராஜசேகர பாண்டியனா இருந்த பொழுது.
அது
அதுக்கப்புறம் அவங்க பந்தளம் போய் தான் மாறிட்டாங்க.
அப்படி பந்தளத்துல போய் இருக்கும்பொழுது இந்த உதயனால எல்லா இடத்துலையும் கொள்ளையடிக்க முடியுது, ஆனா பந்தளத்துல மட்டும் கொள்ளையே அடிக்க முடியல. இது ஏன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மந்திரவாதி கிட்ட கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, பந்தளத்துக்கு தர்மசாஸ்தாவோட சாநித்தியம் நேரடியா இருக்கு. ஏன்னா அவரோட வம்சத்தை சேர்ந்தவங்க அங்க ஆட்சி பண்றாங்க, அவரோட சாநித்தியம் நேரடியா இருக்கு. அப்படி இருக்கிறதுனால உங்களால கொள்ளையடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த sabarimalai கோயிலை ஒழிச்சாதான், தர்மசாஸ்தாவை ஒழிச்சாதான் நம்மளால பந்தளத்துல கொள்ளையடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உதயணன் என்ன பண்றான் அப்படின்னா sabarimalai கோயிலை வந்து பூரா தரைமட்டமாக்கிடுறான். அது அதையும் நம்ம கேட்கலாம், சாமிக்கு சக்தி உண்டு அப்படிங்கும்போது எப்படி அவர் கோயிலை அழிக்க முடியும் அப்படின்னு கேட்டா அதன் மூலமா ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தணும்னு அவர் நினைக்கிறாரு.
நினைக்கிறது அதான்.
அதுதான் உண்மை. அப்படி அந்த sabarimalai கோயிலை தரைமட்டமாக்கும் பொழுது அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்த நம்பூதிரியும் கொன்னுடுறான். இது எல்லாத்தையும் மறைஞ்சிருந்த அந்த நம்பூதிரியோட பையன் ஜெயந்தன் நம்பூதிரி அப்படி அந்த கோயிலில் பூஜை பண்ற மேல்சாந்தியோட பையன் ஜெயந்தன் நம்பூதிரி இதெல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு அந்த பையன் மட்டும் தப்பிச்சிடறான். இந்த ஜெயந்தன் நம்பூதிரிங்கிறவர் தப்பிச்சிடுறாரு. இந்த உதயணன் கோயிலை தரைமட்டமாக்கிட்டு அதுக்கப்புறம் பந்தளத்தை போய் பந்தளத்தை தாக்கி மொத்த பந்தளம் அரண்மனையும் தாக்கி அங்க இருக்கிற பொருட்கள்லாம் களவாண்டுட்டு பந்தளம் இளவரசியும் களவாண்டு கூட்டு வந்துடுறாரு. அவளையும் கடத்தி கரிமலை உச்சியில கொண்டு வந்து அடைச்சி வச்சிருக்காரு உதயணன். இந்த உதயணன் அப்படின்னு கொள்ளக்காரன் அடைச்சி வச்சிருக்கான். இப்ப இந்த ஜெயந்தன் நம்பூதிரி அப்படின்னு இந்த sabarimalai மேல்சாந்தியோட பையனுக்கு களரி பயிற்று இதெல்லாம் வந்து தெரியும். அப்ப இந்த உதயணன் கோட்டையில இல்லாத நேரமா போய் அந்த இளவரசியை மீட்டு கூட்டிட்டு வந்துடுறாரு இவர். அப்படி இளவரசியை மீட்டு கூட்டிட்டு வந்து இந்த இளவரசியும் இந்த இள இப்ப இந்த இளவரசியை திரும்ப கொண்டு போய் பந்தளத்துல ஒப்படைக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த மன்னர்கள் காலத்துலலாம் என்ன ஒரு வழக்கம் அப்படின்னா, ஒரு இளவரசி வந்து ஒரு முறை அரண்மனையை விட்டு போயிட்டா அவங்களுக்கு வந்து திதி கொடுத்துருவாங்க, திரும்பி அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க, சேர்த்துக்கிற வழக்கம் கிடையாது.
போயிட்டா
ஒரு தடவை யாராவது அவங்கள க வந்து கடத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்கள அரண்மனையில சேர்க்கிற வழக்கம் கிடையாது. அதனால திரும்பி அந்த இளவரசியை கொண்டு போய் அங்கே சேர்க்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது அந்த தர்மசாஸ்தாவோட அனுகிரகத்தோட இந்த பொன்னம்பலமேட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கும்பதளம் தோடு அப்படிங்கிற அருவி, இதுக்கு ஒரு தனி கதை இருக்கு. கும்பதளம் தோடு கதையே தனி. இந்த கும்பதளம் தோடு அப்படிங்கிற அந்த கும்பதளம் தோடு அருவி என்ன அப்படின்னா, அந்த தேவர்கள் வந்து பொன்னம்பலமேட்டுல சுவாமிக்கு அபிஷேகம் பண்ற தீர்த்தம் தான் இந்த அருவியில வந்து விழுது கும்பதளம் தோடுல.
விழுறது.
அந்த கும்பதளம் தோடுல இந்த உத ஜெயந்தன் நம்பூதிரியும் இந்த இளவரசியும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சாஸ்தாவை நோக்கி தவம் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு ஆரியன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சாஸ்தாவோட அனுகிரகத்தோட ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது, அதுக்கு ஆரியன் அப்படின்னு பேர் வச்சு அந்த ஆரியனுக்கு சகல விதமான வேதங்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து களரி எல்லாமே சொல்லிக் கொடுத்து இந்த ஜெயந்தன் நம்பூதிரி வளர்க்குறாரு. வளர்த்து குறிப்பிட்ட காலம் அந்த ஆரியன் வந்து பருவ காலத்தை அடையும் பொழுது பந்தளத்துக்கு அவரை கூட்டிட்டு போய் இவர் வந்து உங்களோட வாரிசு, உங்க இளவரசியோட வாரிசுன்னு சொல்லி ஒப்படைச்சு அவங்களும் அவரை ஏத்துக்கிட்டு ஆரியன் கேரளவர்மன் அப்படிங்கிற பட்டம் கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து அந்த வர்மன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து ஆரியன் கேரளவர்மன் இளவரசர் ஆக்குறாங்க. இந்த ஆரியன் கேரளவர்மன் sabarimalai வந்து மீண்டும் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் பக்கத்துல இருக்கிற அந்த கேரளால களரி ஸ்கூல்ஸ் இருக்கும் பக்கத்துல, இந்த பக்கத்துல ஒவ்வொரு களரி பயிற்சி பள்ளி, ஆலங்காடு யோகம், ஆஹ் முக்காலை வட்டம் களரி பள்ளி, அம்பலப்புழா யோகம், இந்த மாதிரி களரி பள்ளிகளுக்கெல்லாம் போய் அங்க இருக்க இருக்கக்கூடிய களரி மாஸ்டர்ஸ் அவங்களுக்கு பேர் தான் கொச்சு கடுத்தா, வலிய கடுத்தா, இவங்கெல்லாம் அங்க இருக்கக்கூடிய களரி மாஸ்டர்ஸ்.
ம். ஓ!
வலிய கடுத்தான்னு ஒருத்தர் இருந்தாரு, கொச்சு கடு கொச்சு கடுத்தானா சின்ன மாஸ்டர், வலிய கடுத்தானா பெரிய மாஸ்டர்.
கொஞ்சம் பெரிய மாஸ்டர்.
அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு படையை திரட்டி இந்த உதயணனை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் எரிமேலிக்கு போறாங்க. அப்ப இவர் எரிமேலிக்குள்ள நுழையும் பொழுதே ஏதோ ஒரு சக்தி இவர் ஆக்கிரமிக்கிறதே ஒரு உணர்றாரு. ஏதோ தன்னோட இடத்துக்கு வந்த மாதிரி அவருக்கு ஒரு ஃபீல் எரிமேலிக்குள்ள வரும்பொழுது இந்த ஆரியன் கேரளவர்மனுக்கு. அப்படி எரிமேலியில வந்து இவங்கெல்லாம் எரிமேலியிலேருந்து ப்ரொசீட் பண்ணி போறாங்க. ஆனா அந்த வனத்துக்குள்ளே இவங்களால போக முடியல, போய் உதயணனை வெற்றி கொள்ள முடியல. ஏன் முடியல அப்படிங்கும்பொழுது இவங்களுக்கு புரியுது, இது வந்து சாஸ்தாவோட பூங்காவனம், இங்கே நாற்பத்தெட்டு நாள் விரதத்தோட போனாதான் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு. சாஸ்தாவே மீண்டும் பிறப்பெடுத்து வந்தாலும் அவரே அவரோட பூங்காவனத்துக்குள்ள போகும்போது நாற்பத்தெட்டு நாள் விரதத்தோட தான் போகணும். ஆனா நம்மளாம் இப்ப எப்படி போயிட்டு இருக்கோம்?
போயிட்டு இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்டா போறோம்.
இது வந்து ரொம்ப யோசிக்க ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அவரே போகும்பொழுது கூட நாற்பத்தெட்டு நாள் விரதத்தோட தான் திரும்பி போறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த எரிமேலியிலே நாற்பத்தெட்டு நாள் தங்குறாங்க. இன்னைக்கும் அந்த ஆலங்காடு யோகம், அம்பலப்புழா யோகம், களரிப்பள்ளியை சேர்ந்தவங்க நாற்பத்தெட்டு நாள் எரிமேலியில தங்கி தான் யாத்திரை போவாங்க.
ஓ,
அவங்கெல்லாம் ஆலங்காடு அம்பலப்புழா பேட்டத்துள்ளல்னே உண்டு எரிமேலியில. இப்போ அடுத்து அதெல்லாம் நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அந்த அம்ப பேட்டத்துள்ளலில் போகும்பொழுது அப்படி நாற்பத்தெட்டு நாள் எரிமேலியிலே வந்து தங்கிடுவாங்க அவங்க. இன்னைக்கும் தங்கி நாற்பத்தெட்டு நாள் அன்னதானம் பண்ணி எரிமேலியிலேருந்து தான் கட்டு நடச்சு போவாங்க. அப்படி எரிமேலியில தங்கி அங்கிருந்து இருமுடி கட்டி கொண்டு sabarimalai யை நோக்கி புறப்படுகிறார்கள். இப்படி இவங்க புறப்படும் பொழுது இந்த உதயணனை அழிக்கிறதுக்காக ஆயுதம்லாம் செய்யணும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே வரலாறு, இது எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு.
வரலாறு ப்ரூஃப் இருக்கு.
ஆயுதம் செய்யணும். அப்போ ஆயுதங்கள்லாம் வேணும் அப்படிங்கும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, இரும்புண்ணிக்கரா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. ஆஹ் இரும்புண்ணிக்கரா சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு கூட இருக்கு. ஆஹ் காலகட்டிக்கு முன்னாடி, அது இஞ்சிப்பாறைக்கோட்டைக்கு முன்னாடி இருக்கும்.
இஞ்சி பரக்கூடிய
அந்த இரும்புண்ணிக்கரால ஆயுதங்கள்லாம் செய்யறாங்க. அதனாலதான் இரும்புண்ணிக்கரா அந்த இடத்துக்கு, இரும்பு ஆயுதங்கள்லாம் செஞ்சதுனால அந்த இடத்துக்கு பேர் இரும்புண்ணிக்கரா. அங்கேருந்து காளமாட்டு வண்டியில போறாங்க. இந்த காளமாட்டு வண்டியில எரிமேலியிலேருந்து போனவங்களால காளகட்டி தாண்டி அந்த வண்டியில போக முடியல, அடர்ந்த காடுங்கிறதுனால. அதனால அந்த காளை மாடு வண்டிகளெல்லாம் காளகட்டிலேயே கட்டிடுறாங்க. அதனாலதான் அந்த இடத்துக்கு பேர் காளகட்டி.
காலகட்டி.
நந்திகேஸ்வரர் கட்டினதுனால காளகட்டி கிடையாது, அதனாலதான் அந்த இடத்துக்கு பேர் காளகட்டி. அப்போ இந்த காளகட்டியில இந்த காளை மாடுகள் வண்டிகளெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நடந்தே போறாங்க. அப்படி நடந்து போய் அழுதை போக்கி அழுத அழுத நதி கடந்து தலப்பாறை மலை ஏறி, தலப்பாறை மலையில தலப்பாறை முண்டன் அப்படின்னு ஒரு சேனாதிபதி இருக்கான், உதயணனோட சேனாதிபதி. அவனை அந்த இடத்துல கொல்றாங்க, தலப்பாறை முண்டனை. அடுத்து புதுச்சேரி தாவளம் போகும்பொழுது அங்க ஒரு சேனாதிபதி இருக்கான் புதுச்சேரி தாவளத்துல. அந்த சேனாதிபதியும் கொன்னுட்டு,
இதுல இடப்பட்ட இடத்துல இந்த கல்லிடங்குன்றுல அந்த கல்லு போடணுங்கிற ஒரு கலாச்சாரம் எப்ப கொண்டு வரப்பட்டது? அது
அது வந்து புராணத்தோட சேர்ந்தது. அதாவது மகிஷி, இந்த மகிஷிங்கிறவ வந்து வல்லரக்கி அப்படிங்கிறதுனால இந்த மகிஷியை வதம் சுவாமி வதம் பண்ணி முடிச்சிட்டாலும் அவளோட பூத உடல் வந்து வளர்ந்துட்டே இருந்துதான். அந்த உடலோட வளர்ச்சி வந்து நிற்கவே இல்லை. சுவாமி வதம் பண்ணிட்டார், அந்த உடல் வந்து மேல மேல வளர்ந்துகிட்டே இருக்கும் பொழுது அந்த உடல் வளர்ந்துகிட்டே இருந்தா இப்படி இது உலகத்தை விடவே பெருசா போயிடும் அப்படிங்கிறதுனால அந்த உடலை வந்து ஒரு பெரிய குழிக்குள்ள சுவாமி தள்ளி அந்த மேல கல்லை போட்டு மூடினார். அதோட வழக்கமாக தான் இன்ன வரைக்கும் அந்த கல்லிடுங்குன்றுல நம்ம கல்லிடக்கூடிய வழக்கம்.
கல் கொண்டு கல் போட்டுட்டே இருக்கும் போட்டு
ஆமா, அது புராணம் சார்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த உடும்பாரமலை இதெல்லாம் கடந்து இந்த புதுச்சேரி முண்டன் அப்படிங்கிறவன் வந்து புதுச்சேரியில சேனாதிபதியா இருக்கான்.
அவனையும் கொன்னு அதுக்கப்புறம் க இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த ஆரியன் சண்டை போடவே இல்லை. இந்த இவர் கூட அந்த படை தளபதிகள் தான் சண்டை போடுறாங்க. கொச்சு கடுத்தா வலிய கடுத்தா இவங்கெல்லாம் தான் சண்டை போடுறாங்க.
சண்டை போடுறாங்க.
அப்படி இருக்கும்பொழுது கரிமலை உச்சிக்கு போய் அந்த உதயணனை அழிச்சு உதயனோட கோட்டையை தரமட்டமா இடிக்கிறாங்க. உதயணன் அழிக்கப்படுகிறார். உதயணன் அழிக்கிறது யாருன்னா வலிய கடுத்தா, அருவாளால வெட்டி கொண்டு வர்றாரு, கத்தியால வெட்டி. அந்த இடத்துல இவங்களுக்கெல்லாம் தாகம் ஏற்படும் பொழுது அங்க ஒரு கிணறு ஏற்படுத்துறாரு. ஆரியன் கேரள ஒரு சரத்தை ஐய அந்த இடத்துல ஒரு கிணறு ஏற்படுது. இன்னைக்கும் அந்த கிணறு இருக்கு கரிமலையில. ஏன் அப்படின்னா காட்டுக்குள்ள கரிமலை உச்சியில யாரும் போய் ஒரு கிணறு கட்டி வைக்க போறது கிடையாது. அங்க சுவாமி ஏற்படுத்தின கிணறு இன்னும் இருக்கு.
இங்கே இருக்கு.
அப்ப மீண்டும் பெரியான வட்டம் வந்து இந்த உதயணனை அழித்ததை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல சுவாமி ஒரு விருந்து கொடுக்குறாரு. ஆரியன் கேரளவர்மன் ஒரு விருந்து கொடுக்குறாரு பம்பா சத்தி. அப்ப இந்த பெரியான வட்டம் பம்பா சத்திக்கு வந்து புராணத்தோடையும் தொடர்பு இருக்கு. அன்னைக்கு மகிஷியை வதம் பண்ணி தேவர்களுக்கு விருந்து கொடுத்தாரு. இன்னைக்கு உதயணனை அழிச்சு இவங்களுக்கு விருந்து கொடுக்குறாரு.
வரலாற்றுல
அப்படி விருந்து கொடுத்து மீண்டும் sabarimalai க்கு போய் இந்த ஆலங்காடு அம்பலப்புழா களரி யோகம் இவங்களை வச்சே இந்த sabarimalai கோயில் மீண்டும் புனருத்ராணம் செய்யப்பட்டு மீண்டும் பந்தள மன்னன் முன்னிலையில இந்த sabarimalai க்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. அப்படி கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த பிறகு இந்த ஆரியன் கேரளவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் ஆரியன் வந்து பக்கத்துல மணிமண்டபம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கு மாளிகைபுரத்தம்மன் சன்னதிக்கு முன்னாடி மணிமண்டபம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு.
மணிமண்டபம் இருக்கும்.
அந்த மணிமண்டபத்துல யோக நிஷ்டையில அமர்ந்துடுறாரு. அப்படி யோக நிஷ்டையில அமரும் பொழுது இவர் அந்த சாஸ்தாவோட போய் ஐக்கியமாயிடுறாரு. அப்படி ஐக்கியமாகும் பொழுதுதான் எல்லாருக்கும் தெரியுது, சாட்சாத் அந்த மணிகண்டனான தர்மசாஸ்தாவே மீண்டும் ஆரியன் கேரளவர்மனாக பிறந்து தன்னுடைய கோயிலை தானே மீட்டெடுத்து தானே புனருத்ராணம் பண்ணி இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு. அவரை தான் நம்ம Ayyappan அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
புரியுது.
அப்ப அந்த ஐயப்பனை தான் மகர சங்கிரம நாள்ல ஏழு நாளாத்து அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நாளைக்கு இந்த ஆபரண பெட்டியில வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு ஆபரண பெட்டி இருக்கும். அதுல அவரை தான் வந்து மூணாவது ஆபரண பெட்டியில மீசையோட அந்த முகம் இருக்கும். அதை புறப்பாடாக்கி கொண்டு வரோம். அஞ்சு நாளும் இந்த ஆரியன் கேரளவர்மன் கீழே பதினெட்டாம் படி வரைக்கும் வந்து தர்மசாஸ்தாவை பார்த்துட்டு பார்த்துட்டு போறாரு அஞ்சு நாள். இதுதான் sabarimalai யோட உற்சவமே.
நிச்சயமே
அவரோட முகத்தை தான் இங்கிருந்து புறப்பாடா கொண்டு வராங்களே ஒழிய யாரும் மாளிகைபுரத்தம்மனை வந்து புறப்பாடா கொண்டு வரல.
கொண்டு கொண்டாட மாட்டாங்க.
அந்த பதினெட்டாம் படி வரைக்கும் வந்து தர்மசாஸ்தாவை பார்த்துட்டு போறாரு ஆரியன் கேரளவர்மன் Ayyappan.
புரியுது.
இப்படி புராண ரீதியாகவும் சரித்திர ரீதியாகவும் இந்த பெரிய பாதைக்கு வந்து தொடர்பு உண்டு. அதனாலதான் அந்த பெரிய பாதை வழியா போகும்பொழுது நமக்கு மணிகண்டனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்தே கிடையாது.
கிடையாது.